வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். காடுகளை உருவாக்கும் பேருயிர் விவசாயி யானை பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் ஏராளம் உள்ளன. அதில் சிலவற்றை இந்த புத்தாண்டில் இன்று NammaSeithi சேனலில் பார்க்கலாம் வாங்க. காடு இல்லாவிட்டால் பசுமை சூழல் இல்லை. பசுமை சூழல் இல்லாவிட்டால் மனித வாழ்வின் பாதுகாப்பு கேள்விக்குறிதான். ஆனால் அந்த நிலை ஏற்படாமல் மனிதனுக்கு தோழனாய் காடுகளை உருவாக்கும் கம்பீர விவசாயியாக பூமியின் ஆதார உயிரினமாக யானைகள் வலம் வருகின்றன. ஒரு யானை தினமும் இருபது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை நடக்கும். அந்த வகையில் யானை கூட்டங்கள் ஒரு வருஷத்துக்கு சராசரியாக ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை பயன்படுத்துகின்றன. அப்புறம் ஏன் யானை இளைப்பதில்லைன்னு கடிஜோக் சொல்லாதீங்க. பொதுவாக நன்கு வளர்ந்த யானைக்கு ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கிலோ முதல் இருநூத்தி ஐம்பது கிலோ வரை உணவும் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீரும் தேவைப்படுகிறது. யானை ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் தனக்கான இரையை சாப்பிட்டால்தான் அதற்கு பசி அடங்கும். அதனால தான் நம்மோட தேவையை விட நமக்கு வேண்டியது கொஞ்சமாக கிடைச்சா யானை பசிக்கு சோளப்பொரியான்னு நாம் கேட்கிறோம். யானை சாப்பிட்ட இரை, அதாவது உணவு ஜீரணமாக நாற்பது முதல் எழுபது மணி நேரம் ஆகும். யானை சாப்பிடும் தாவரங்களின் விதைகள் அதன் செரிமான பகுதியில் தங்கி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு பிறகு யானை போடும் சாணம் மூலம் வெளியேற்றப்பட்டு மரம், செடி, கொடி என முளைத்து காடாக உருவாகிறது. அந்த வகையில் ஒரு யானை ஒரு நாளில் நூறு மரம் வரை நடப்படுவதாகவும் வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் மரத்துக்கும் அதிகமாக மரங்கள் அப்படி உருவாகுதுன்னும் இயற்கை மற்றும் வன சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். அப்படி பார்க்கும்போது ஒரு யானை தன் வாழ்நாளில் பதினெட்டு லட்சத்துக்கும் அதிகமான மரங்கள் வளர காரணமாகிறதுன்னு ஆய்வாளர்கள் மூலம் தெரிய வருகிறது. யானையை விட அதிக நாள் வாழ்கிற நாம நம்ம வாழ்நாளில் நூறு மரம் நடலைன்னாலும் பரவாயில்ல, இயற்கை நமக்கு வரமா தந்த மரங்களை வெட்டாமலாவது இருக்கலாம்ல. ஆனால் இருக்கும் மரத்தை எல்லாம் வெட்டி அடுக்குமாடி வீடு கட்டி அதில் ஆரோக்கியம் இல்லாமல் வாழ்கிறோம். யானைகள் தன்னோட காதுகளை அடிக்கடி அசைப்பது எதற்காக தெரியுமா? அதன் உடலின் இரத்த நாளங்களை குளிர்விக்கத்தான். தந்தம் இல்லாத யானையை மக்னா யானைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் யானைகளோட தமிழ் பெயர்கள் ரொம்ப அழகானவை. அதை தினமும் ரெண்டு முறை சொல்லி பார்த்தால் தமிழ் உச்சரிப்பு இன்னும் அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். முயற்சித்து பாருங்கள்.
ஆண் யானையை களிறு வேழம்னும் பெண் யானையை பிடி, பெட்டை, வடவை, கரிணி, அத்தினின்னும் அழைக்கிறாங்க. அதே போல் இன்னும் அருகு, அம்பலரி, இபம், இம்மடி, ஆம்பல், எறும்பிக்கயம், கூங்கைமா, பிளிறு, களபம், கைம்மா, மாதங்கம், சூகை, சாமசம், சிந்தூரம், ஐராவதம், ஓங்கல், கசம், குஞ்சரம், தாரடம், தெல்லி, துருமாரி, நூழில், பந்தகி, பெண்ணை, பேசகி, மரிமலி, வாரணம், வடுவை, அஞ்சனாவதி, அத்தி, அத்னி, அருசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இரவி, கரி, அஞ்சனம் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. யானையை பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கமெண்டில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.